ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து முதல் திருமொழி 6வது பாசுரம். வானையார் அமுதம் தந்த வள்ளலை தேனை நீள்வயல் சேறையில் கண்டுபோய் ஆனை வாட்டி அருளும் அமரர்தம் கோனை யாம் குடந்தை சென்று காண்டுமே. வானையார் அமுதம் தந்த வள்ளலை தேனை நீள்வயல் சேறையில் கண்டுபோய் ஆனை வாட்டியருளும் அமரர்தம் கோனை யாம் குடந்தை சென்று காண்டுமே. வானையார் அமுதம் தந்த, வானகத்தில் உள்ளவர்களுக்கு அமுதம் கடைந்து கொடுத்த அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். வானையார் வானகத்தில் உள்ளவர்கள், தேவர்களுக்கு அமுதம் கொடுத்தவன். அதனால் வானையார் அமுதம் தந்த வள்ளலை, அதனால் உதார குணம் உடையவன், கொடை வள்ளல் அப்படின்னு நாம் சொல்லுவோம். அதான் வானையார் அமுதம் தந்த வள்ளலை தேனை, தேனை போன்ற இனியவன் அவன், தேனை போல் நமக்கு சக்தி கொடுப்பவன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். தேனை ஆனை வாட்டியருளும் அமரர்தம் கோமானை, ஆனைங்கிறது குலையாவிடம் என்கிற அந்த கம்சனால் ஏவப்பட்ட கொலை செய்வதற்காக வந்த ஆனையை வாட்டி அருளும் கொன்றொழித்தவனும். சாதாரண வாட்டத்தில் போய் அருளும் சொல்லுவாளா தெரியாது. வாட்டி அருளும் அதனை கொன்றொழித்தவனும் அமரர் கோனை, நித்திய சூரிகளுக்கு அவன் நிஜமானனாக இருப்பவன், நித்திய சூரிகளுக்கு எஜமானனாக இருப்பவனையும் யாம் சேறையில் கண்டு நீள்வயல் சேறையில் கண்டு போய், நீண்ட வயல்களை உடைத்தான திருச்சேறையில் சேவித்து, நீள்வயல் சேறையில் கண்டு போய் சேவித்து அங்கிருந்து போய் குடந்தை சென்று காண்டுமே, திருக்குடந்தைக்கு சென்று சேவிப்போம் அப்படி சாதாரணமாக எழுதிட்டார். இந்த வானையாருக்கு எது சொல்கிறாருன்னா, பெருமாள் மேலே அவளுக்கு அக்கறை இல்லை, வானையார்களுக்கு அக்கறை பிரயோஜனாந்தரபரர், அவர்களுக்கு தங்களுடைய காரியம் ஆனதுக்கோசம் சேவிச்சா பெருமாளை. அப்படிப்பட்டவர்களுக்கே நீ கருணை காட்டுறேன், என்ன மாதிரி நீயே வேண்டும், உன்னை தவிர்த்து வேற ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு எங்களுக்கெல்லாம் அருள் செய்ய வேண்டும் எல்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம. சரி, பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். வானையார் அமுதம் தந்த வள்ளலை தேனை நீள்வயல் சேறையில் கண்டு போய் ஆனை வாட்டியருளும் அமரர்தம் கோனை யாம் குடந்தை சென்று காண்டுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.